இந்த இன்சிடென்ட்டு உங்கள் வாழ்க்கை, அரசியல் வாழ்க்கையை முடிக்க போகுது.
இல்லை, முதல்ல பொறுப்பேற்கவே இல்லை.
பொறுப்பேற்க அப்புறம் என்னங்க ஒரு தலைவர் இவர் போயும் பார்க்க.
இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, அதுக்கு நானும் பொறுப்பு, நான் தாமதமாக வந்தது தவறுன்னு முதல்ல அக்கௌண்டபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணிக்கணும்ல.
அப்போ அடிப்படை நேர்மை கூட விஜய் கிட்ட இல்லைல்ல. அடிப்படை நேர்மை கூட இல்லாத ஒரு மனிதர். நாற்பது அங்கே அது ஒரு கட்சியே இல்லைங்க, அது ரசிகர் கூட்டங்க.
இரண்டாம் கட்ட தலைவர்களும் போகல, பார்க்க போகல.
ரசிகர் கூட்டத்துக்கு இருக்க குறைஞ்சபட்ச நியாய தர்மம் கூட அவங்க கிட்ட இல்லைங்க. அழகாக சொன்னீங்க, பொறுப்பேற்கணும்ல அவரு. நானும் பொறுப்பேற்கிறேன்னு சொல்லணும்ல.
ம்
போலீஸ் அந்த இடத்த அனுமதி கொடுத்தது தப்பு, எவாக்குவேஷன் பிளான்ஸ் இல்லை, எங்கள் சதி
இல்லை, ரெண்டு நாள் முன்பு திரு எடப்பாடி பழனிசாமி நடத்தின கூட்டம் அதே இடத்துல தான் நடந்திருக்கு.
அங்கே நடக்க, அங்கே ஸ்டாம்பிட் நடக்க பாலிட்டிஷியனுங்க அவரு. அதிமுக காரன் நடத்துகிற கூட்டத்தில் இது நடக்காது, அவன் பாலிட்டிஷியன்
அவர் நூற்றுக்கும் மேற்பட்ட கூட்டங்கள் நடத்திட்டாரு தமிழ்நாடு முழுவதும்.
கூட்டங்களில் பேசுகிறாருங்க. இது என்னங்க இது அன்ரூலி மாப், இது it's most unruly மாப்புங்க. இது யாருமே உங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. எத்தனை கூட்டங்க, நான் என்னோட கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு கால அனுபவத்தில் சொல்கிறேன் கார்த்திகேயன், டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறி நின்ன க்ரௌடை நான் பார்த்ததே இல்லைங்க. கவர்மெண்ட் என்னங்க பண்ணும்? You you tell me. Stalin கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், நாளைக்கு எடப்பாடி கவர்மெண்ட்டாக, எக்ஸ் ஒய் இசட் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், நாளைக்கு விஜயே கூட வரட்டுங்க.
இவங்களே கூட ஆட்சிக்கு வரட்டும்.
ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோட ரேலியில் டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறி நிற்கிறாங்கன்னா கவர்மெண்ட் என்ன பண்ணும்? எப்படி கண்ட்ரோல் பண்ணுவீங்க? இது இது என்ன இது
இல்லை, கூடுதல் காவல்துறையினர் இருந்திருந்தா இதை சமாளிக்கலான்றாங்க.
நான்சென்ஸ். இது கருவின் குற்றம், ஸ்ட்ரக்சரல் ப்ராப்ளம். இது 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 வழங்காது இந்த அரசியல். இது வந்து இவங்க ஆல்டர்னேட்டிவும் கிடையாது, இவங்க வளர்றது தமிழ்நாட்டுக்கு நல்லதும் கிடையாது. எந்த விதமான எந்த விதமான நாம்ஸும் இவங்களுக்கு இல்லை. எனக்கு தெரிஞ்சு தமிழக அரசிலிருந்து இவர்கள் அகற்றப்பட வேண்டியவர்கள்.